இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து முத்து தான் வந்து மாஸ்டர் அடிக்கலை என விஜயாவிடம் வந்து சொல்கிறார். ஆனால் விஜயா இவன் முரடன், அப்படி பண்ணி இருப்பான் என்று எல்லாரிடமும் சொல்கிறார். இதனால் அவரை வந்து சீர்திருத்த பள்ளியில் வந்து சேர்க்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க. வீட்டிலேயும் பாட்டியும் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையும் முத்து அப்படி செய்திருக்க மாட்டான்னு சொல்ல அவனை அடித்து வளர்த்திருக்கணும், இப்போ ரவுடியா நிற்கிறான் என்று விஜயா சொல்கிறார். எனினும் வந்து முத்து மனோஜ் தான் இதை செய்தான் என்று சொல்லவில்லை. அதற்கு பிறகு சீர்திருத்த பள்ளியில் இருந்து முத்துவை அழைத்து செல்கிறார்கள். ஆனால் விஜயா எதுவுமே சொல்லாமல் நிற்கிறார். இதையெல்லாம் கேட்ட மீனா அழுது புலம்பி உங்களை வந்து ஒரு நாள் நிச்சயம் உங்கள் அம்மா வந்து புரிந்து கொள்வார் என்று சொல்கிறார். மேலும் வந்து இதனால் தனக்கு படிப்பும் தொடர முடியலை, அந்த வழியை மறக்க வந்து குடிச்சனு முத்து வந்து சொல்கிறார். அத்துடன் நீ என்னது வாழ்க்கையில் வந்ததுக்கு பிறகு தான் எல்லாமே மாறிடுச்சுன்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து கிறிஸுக்கு வந்து டெஸ்ட் வைக்க வாராங்கள். இதன் போது எப்படி வந்து கிறிஸ் நல்லவன் என்று கண்டுபிடிப்பீங்கன்னு சொல்லி மாஸ்டர் கேட்க, ஒரு பக்கம் ஆப்பிளும் ஒரு பக்கம் பணமும் வைப்போம், அதில் அவன் ஆப்பிளை வந்து எடுத்தால் அவன் அப்பாவி, அப்படியே பணமும் எடுத்தாலும் அந்த பணம் வந்து எடுத்ததற்கான காரணத்தை கேட்போம், அதிலேயே தெரிந்துவிடும் அப்படின்னு சொல்கிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.